வணக்கம் ராஜு.
வணக்கம்பா.
என்ன ராஜு, உனக்கும் வசந்திக்கும் ஏதோ பத்திக்கிச்சாம்ல?
யார் சொன்னது?
ஊரே பேசிக்குதப்பா.
சரி போ.
சரி சரி.
வசந்தி, ஏய், ஊருக்குள்ள எல்லாரும் ஒன்று கேட்டுங்க, இனிமே வசந்திக்கு எல்லாமே நான் தான். மீறி எவனாவது ஊருக்குள்ள என்னைய வசந்தியை வச்சு தப்பா பேசுனீங்க வேற மாதிரி ஆயிடுவீங்க.
ராஜ் வேணாம், தப்பு தப்பா பேசிட்டு இருக்க.
நான் தப்பா பேசுறேன் வசந்தி?
ஆமா.
எங்க என்ன பார்த்து சொல்லு, என்ன பார்த்து சொல்லு. வசந்தி.
ராஜ், வீட்டுக்குள்ள வராத, வெளியே போ.
என்ன வசந்தி, நான் வெளியே போவா?
ஆமா, வெளியே போ.
போறேன் வசந்தி, போறேன். நீ அழுவாத வசந்தி, நீ அழுதா என்னால் தாங்க முடியல வசந்தி. அழாத வசந்தி.
வெளியே போ. நான் அழுதா நீ ஏன் அழற?
தெரியலையே வசந்தி, மனசு வலிக்குதே.
நான் என் சொந்த பந்தங்கள்லாம் இழந்து, ஒரு பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய பூவையும் பொட்டையும் இழந்து, சொந்தத்தை இழந்து, சொகத்தை இழந்து சோர்ந்து போய் நிக்கிறேன். என்ன பார்த்து, என்ன காட்டி நீ ஏன் ராஜா அழற?
இல்லை வசந்தி, உனக்கு எனக்கு என்னமோ இருக்குது, ஆனால் அது என்னன்னு தான் தெரியல.
ஐயோ, உனக்கும் எனக்கும் ஒண்ணும் இல்ல. நான் உன்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், நீ எனக்கு கடன் கொடுத்தவ.
வசந்தி, நான் அன்றைக்கே சொல்லிக்கிறேன், இன்னொரு வாட்டி நான் கடன் கொடுத்தேன்னு சொல்லாத. பொதுவாக நான் யாருக்காவது கடன் கொடுத்தேனா சரியாக பணம் வரலனா நான் தப்பாக இருந்திருப்பேன்.
நான் தான் உனக்கு எந்த மறுப்பும் சொல்லலையே.
வசந்தி, நீ அப்படி சொல்லாத. நான் ஒன்று ஒன்றும் அப்படியெல்லாம் பார்க்கல, உன்னை நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்ப உள்ள நின்னு நீ இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறதுக்கு ஊர்ல என்னெல்லாம் சொல்ல போறாங்களோ?
வசந்தி, இந்த ஊரை பார்த்து பயப்படுறியா? நான் யாருக்காகவும் நீ பயப்படக்கூடாதுன்னு தான் வசந்தி பேசுகிறேன். இந்த ஊருக்காக நீ இவ்வளோ பயப்படுறேன்னா நான் கிளம்புறேன் வசந்தி. போகிறதுக்கு முன்னாடி உன் மூஞ்சில் ஒரு ஆதரவை பார்த்தேன், உன் பேச்சில் ஒரு தன்னம்பிக்கை பார்த்துட்டேன். உன் பார்வையில் இருக்கிற அந்த பாசத்துக்காக தான் நான் ஏங்குறேன் வசந்தி. உன் மொத்த உருவத்துலேயும் எனக்கு ஒரு சொந்தம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
போதும் ராஜ், போதும்.
இல்லை வசந்தி, உன் கூட நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். யோசிச்சு ஒரு முடிவு சொல்லு வசந்தி.
ஐயோ, ஏன் ராஜ் இப்படி?
காலங்காத்துல எவன்டா அவன்?
ஹலோ தம்பி சிரஞ்சீவி, இன்ஸ்பெக்டர் இளங்கோவன் பேசுறேன்.
ஹலோ ஆ சொல்லுங்க சார்.
வேலாயுத வீட்டுக்கு நீ போனியா?
இல்லை சார்.
டேய், நீயும் உன் ஃப்ரெண்டு போனது தெரியும். சின்ன ஃபார்மல் என்கொயரி தான். இன்னைக்கு ஈவினிங்குள்ள நீ ஸ்டேஷனுக்கு வந்து என்னைய பார்த்துட்டு போற.
ஆ வரேன் சார்.
வந்து உனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லணும். நீங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் வாங்க, நான் பாத்துக்கிறேன். இது ஒரு ஃபார்மல் என்கொயரி தான். வரியா?
சரி வரேன் சார்.
ஓகே வை.
ம்.
டே குமரா, கணக்கு பிள்ளைக்கு எவ்வளோடா சம்பளம் தர?
மத்தியானம் சோறு போட்டு மாதம் எட்டாயிரம் ரூபா தர்றேன்.
இந்த பொன்னம்மா புஷ்பாவுக்கு?
புஷ்பாவுக்கு நாலாயிரம் ரூபா, பொன்னம்மாவுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தர்றேன்.
அதென்னடா பொன்னம்மாவுக்கு மட்டும் நாலாயிரத்தி ஐநூறு?
அதான் பாட்டி, சாப்பாடு போடுறதுக்கும் தைலம் தேய்ச்சி வர்றதுக்கும் எக்ஸ்ட்ரா ஐநூறுரூவா கொடுக்கணுமா இல்லையா?
இதோ பொறுப்பு இல்லாமல் சுற்றிட்டு இருக்குதே இது, இது கூட தண்டத்துக்கு வேலைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்குதே வள்ளி, அதுக்கு மாதம் சும்மா நாலாயிரத்தி ஐநூறுரூவா தர்றேன். மோ, பக்கத்து பாத்திர கடை பால்ராஜு, அரிசி கடை அண்ணாச்சி ரெண்டு பேரும் என்னை பார்த்து உன் பையன் உருப்படவே மாட்டாங்கிறாங்க.
அப்படியா பேராண்டி?
ஊரும் ஒன்னா சேர்ந்து கூடி நின்னு பேசி வீணா போயிடுவன்னு சொன்னாலும் நீ நம்பாத.
ம் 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 ஐயோ.
நான் நம்புவேனா பேராண்டி உன்னை சொன்னா?
ஏ பாட்டி, என் தாத்தா தன்னாச்சிக்கு உன் கல்யாணத்து போ எத்தனை பவுன் நகை போட்டு வந்த?
பத்து பவுனு தொங்கட்டானோட எழுபத்தி ரெண்டு பவுனு சொலையா போட்டு வந்த.
ம் ம்
எங்க அம்மா பஞ்சவர்ணம் எத்தனை பவுன் நகை போட்டு வந்துச்சு?
ஆ
சுத்தி முத்தி ஒரு நாற்பத்தி ரெண்டு பவுனு ஏதோ போட்டு வந்தா.
ம்
பாட்டி, உங்க அப்பாரு எங்க தாத்தாவோட பொறுப்புக்கு எழுபத்தி ரெண்டு பவுன் போட்டாரு.
ம் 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 ம்
ம்
எங்க அப்பாவோட பொறுப்புக்கு அவரோட மாமனாரு நாற்பத்தி
ஆ
ம்
ரெண்டு பவுன் நகை போட்டாரு.
ம்
ம்
என்னோட பொறுப்பு எவ்வளவு தெரியுமா பாட்டி? நூத்தம்பது பவுனு.
ஆ, அப்படியாடா செல்லக்குட்டி.
ம்.
ம்
டேய் டேய், இப்படியே பேசிட்டு தெரிஞ்சீங்கன்னா டேய் உன்னையும் வள்ளி பயலையும் ஒரு நாளைக்கு ஊருக்குள்ள வடக்கு வீதிக்காரங்க சும்மா நொங்கு நொங்குன்னு நொங்க போறாங்க.
யார் அந்த பொண்ணு?
அம்மா, அமிர்தாஞ்சன் அயோடெக்ஸ் எல்லாம் வாங்கி வை, இவனுக்கு உடம்பு பூரா ஒத்தடம் கொடுக்க வேண்டியது வரும்.
ம்
ஆ
பாட்டி, நீ பீரோ சுத்தம் பண்ணி வை,
ம்
ஆ
நூத்தம்பது பவுன் அடுக்கி வைக்கணும். ஊர் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத.
ம் நான் அவனை நம்ப மாட்டேன்டா பேராண்டி.
எனக்கு பொழப்ப கெடுக்குமா?
ம்
இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ம்
போ போ.
மச்சான், இன்ஸ்பெக்டருக்கே அல்வாவா?
பின்ன எவ்வளவு நேரம் தான் ஸ்டேஷன்லயே நிக்கிறது? இப்ப பாரு, ஒரு பொறுப்பான வேலை பார்க்க போறேன்.
இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணா?
அது போன்ல பாத்துக்கலாம்டா மச்சான், அதை பத்திலாம் நீ கவலைப்படாதடா.
மச்சான், புஷ்பாவுக்கும் எனக்கும் சண்டை மச்சான், பூ வாங்கி குடுறா.
சரி, பூ தானே மச்சான், போற வழியில வாங்கிக்கலாம் மச்சான்.
ம் மச்சான், நல்ல மல்லிகை பூவா பார்த்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி குடுறா, ஓகேவா?
சரிடா. ம்
ஐம்பது ரூபாய்க்கு பூ கொடுமா. ஏ மச்சான், காசு குடுறா.
அதை பற்றிலாம் நீ கவலைப்படாதடா. அதான் நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டான்ல. நம்ம இப்போ சீக்கிரமாக போனால் அனிதாவையாவது பார்க்கலாம்டா. டேய் டேய் மச்சான், ஃபோன் வருதுடா.
மச்சான் மச்சான் அர்ஜென்ட்டாக யூரின் வருதுடா மச்சான்.
டேய் போடா. சொல்லுங்க சார்.
என்னப்பா ஸ்டேஷனுக்கு வர சொன்னா ஆளை காணோம்?
சார் நான் வந்தேன், நீங்கள் தான் இல்லை. நான் ஏட்ட ஏட்ட சொல்லிட்டு தான் சார் வந்தேன், சாப்பிட போகிறேன்னு.
என்கிட்ட சொல்லாம வந்துருவே நீ?
சார் அப்படிலாம் இல்லை சார். சார்
என்னப்பா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற?
ம், அட நம்ம
அவ்வளவு பெரிய ஆளா நீ?
சார் அப்படி இல்லை, உங்களை விட இந்த கேஸில் நான் தான் அதிக மும்முரமாக இருக்கேன்
பாஸ். ம், பாரு, பூவெல்லாம் வாங்கி
என்ன மும்முரமா இருக்கிற? இவ்வளவு பெரிய சென்சிட்டிவான கேஸ் தெரியுமா இது?
சார்.
வச்சிருக்கா.
புரியுது சார், புரியுது சார்.
என்னையா புரியுது?
யாருக்கு வாங்கி வச்சிருப்பான்?
நாலு பேர் சேர்ந்து திருடி இருக்கிறீங்க.
ம், யாருக்கா இருந்தா என்ன, நமக்கு தேவை.
காணாம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னையா பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க?
எடுத்துக்க வேண்டியதுதான், தலையில வச்சுக்க வேண்டியதுதான்.
சார் சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நான் இப்போ வந்துடுவேன் சார்.
உனக்கு வித்தியாசம் தெரியும்னு வேற சொல்லியிருக்கிற. அப்போ நாங்க என்ன வெட்டியா
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், வந்துடுறேன் சார்.
வர முடியுமா முடியாதா? ஹலோ சிரஞ்சீவி தம்பி, சிரஞ்சீவி ஹலோ கேக்குதா?
ஹலோ சார், நான் அப்புறம் கூப்பிட்றேன். மச்சான் பார்த்தேல என் தங்க சில பப்பாளிய.
நட தள்ளுறா. இன்னைக்கு குடும்பம் பண்ண முடியாம பண்ணிட்டியா மச்சான் நீ?
விடு மச்சான். சே ஹேய், பூ வாங்கினது யார் காசு?
உன் காசு தான் மச்சான்.
யார் வீட்டுக்கு போகணும்?
உன் வீட்டுக்கு தான் போகணும்.
என் வீட்டுக்கு தாண்டா போச்சு. நாங்களாம் இன்ஸ்பெக்டரே தூக்கி போட்டு போறோம். ஏறா ஏறா டேய்.
உண்மையிலே நீ கில்லாடி மச்சான். உள்ளூர் காவலர்களே போங்க எங்கேயாவது.